கீரி பயங்கரமான நாகத்தை பார்த்து பயப்படாததுக்கும் சண்டை போடுறதுக்கும் நாலு காரணங்கள் இருக்குது. முதல் காரணம், கீரியால் ரொம்ப வேகமாக பாம்போட அடுத்த நடவடிக்கையை உணர்ந்து செயல்பட முடியும். இது பாம்போட தாக்குதலில் இருந்து ரொம்ப வேகமாக தப்பிக்க உதவுது. இரண்டாவது, இதோட உடம்பு பாதுகாக்கிற மாதிரி பயங்கர தடியாக ரோமங்கள் இருக்கும். இது அவ்வளவு சுலபமாக பாம்போட பல் உடம்புல படாமல் தடுக்கும். மூன்றாவது, பாம்போட விஷத்தை எதிர்க்கிற தன்மை கீரியோட உடம்புக்கு உண்டு. அதனால் பாம்பு கொத்துனாலும் அவ்வளவு சீக்கிரம் மனிதர்கள் விஷம் தாக்குற மாதிரி இதை தாக்காது. தொடர்ந்து இதால் சண்டை போட முடியும். நாலாவது, இதால் ரொம்ப வேகமாக தாக்க முடியும். குறிப்பாக பாம்போட தலையை கடித்து ரொம்ப வேகமாக ஆட்டி பாம்போட வேகத்தையும் உயிரையும் எடுத்துடும். இவ்வளவு இருந்தாலும் இந்த மங்குஸ் ஒன்றும் மார்க்கண்டேயம் இல்லைங்க. படக்கூடாத இடத்துல படுறப்ப அதுக்கும் உயிர் போகும்.
நாயகன் மீண்டும் வரா, எட்டு திக்கும் பயம்தானே.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.